பிள்ளைகள் எமது செல்வங்கள்.
எமது பிள்ளைகள் வளம் நிறைந்த குடிநீருக்கு பதிலாக ஒரு குவளை அசுத்த நீரை பருகுவதால் பெருமளவிலான நோய் தாக்கங்களுக்கு உள்ளாக நேரிடலாம்.
இவ்வாறான நிலையை எதிர்நோக்கிய பெரிய பரந்தன் பிள்ளைகள் தொடர்பில் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டத்தினூடாக அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எமக்கு கிட்டியது.
இந்த பிள்ளைகள் இன்று சுத்தமான நீரை பெற்றுக் கொள்வதற்காக சந்தர்ப்பத்தை மக்கள் சக்தி 100 நாள் திட்டம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது.
காலையில் எழுந்து களைத்து விழுந்து பள்ளிக்கு செல்லவே களைப்பால் எழுந்த தாகம் தணிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லை. பக்கத்திலே போத்தல் இருந்ததுவே, ஆனால் அதற்குள் தண்ணீர் கூட இல்லை.
துப்பாக்கி வேட்டுகள் தீர்ந்து போன கிளிநொச்சி பெரிய பரந்தனில் இன்றை விடவும் மிகவும் எழில்மிகு எதிர்காலத்திற்கான கனவை சுமந்த வண்ணம் பிள்ளைகள் வாழ்கின்றார்கள். சுகாதார நலன்களற்ற அரச கலவன் பாடசாலையில் கல்வி பயிலும் இந்த பிள்ளைகளின் தாகம் தணிப்பதற்கு ஒரு சொட்டு நீர் கூட சிரமமாக மாறியிருந்தது. பிரச்சனைகளை அடையாளம் கண்டு மக்கள் சக்தி 100 நாள் திட்டத்தின் கீழ் அதற்கு தீர்வாக நீர் விநியோக திட்டம் ஒன்றை இந்த பாடசாலையில் நாம் ஆரம்பித்தோம். கிளிநொச்சி பெரிய பரந்த சிறார்களின் முகத்தில் ததும்பிய மகிழ்ச்சியை அங்கு சென்று Newsfirst குழாத்தினரால் இன்று அவதானிக்க முடிந்தது.
සීගිරි ගලේ අවි ලිව්වේ නුඹයි පුතේ.
தாகம் தீர்க்க தண்ணீர் தந்த சக்தி என்று வாழ்கவே, நன்றி சொல்லி வாழவே வருக வருக வருகவே.
We assure our little ones.
உங்களது பிரச்சனைகள் தொடர்பில் நாங்கள் தொடர்ந்தும் ஆதரவுடன் இருப்போம் என உங்களுக்கு நான் உறுதியளிக்கின்றேன். சிறுவர்களின் சுகாதாரம் நாட்டின் வளர்ச்சியில் ஆதிக்கம் செலுத்தும் என்பதால் மக்கள் சக்தி திட்டம் ஊடாக இந்த பணியை முன்னெடுப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Health of the children is what is the health of the nation.
நாங்கள் இவர்களை வார்த்தைகளால் மட்டுமல்ல நெஞ்சார நிலைநிறுத்தி வாழ்த்திக் கொண்டே இருப்போம். ஏனென்றால் இந்த குடிநீர் தாகத்தை தீர்த்து வைத்த இந்த பெருமை அவர்களே தான் சாரும். இந்த பாடசாலையின் வரலாறு புரட்டப்படும் போது இந்த மக்கள் சக்தியின் இந்த தடயம் பதிக்கப்பட்டிருக்கும். 1922ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த குடிநீர் இல்லாத ஒரு தேவை, குடிநீர் இல்லாத நிலையை தீர்த்து வைத்தவர்கள் இந்த மக்கள் சக்தி குழுவினர்கள்.
நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கு வானின்று அமையாது ஒழுக்கு என்று திருவள்ளுவம் சொல்கிறது.
மக்களுக்காக மக்களுடன் இணைந்து எம்மால் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த நீர் விநியோக திட்டம் இன்று அந்த சிறார்களுக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
மனசு நிறைந்த சந்தோஷத்துடன் உங்கள் மத்தியிலே இன்று நான் உரையாற்றுகின்றேன். உங்களது இடத்திலே, உங்களது மண்ணிலே நீங்கள் இனி இந்த குடிநீரை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கான குடிநீர் உங்கள் கைகளிலே இருக்கின்றது. இப்போ நாங்கள் வைத்திருக்கின்ற மரங்களுக்கு அந்த குடிநீரை பயன்படுத்தி அந்த மரங்களை வளவுங்கள். மிக முக்கியமாக இந்த குடிநீர் உங்களது சொத்து. எனவே இதில் எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாதவாறு அந்த குடிநீர் கட்டமைப்பை மிகவும் நேர்த்தியாக கொண்டு செல்ல வேண்டியது இனி இந்த மாணவர் செல்வங்களுடைய கைகளில் தங்கி இருக்கின்றது. இந்த திட்டத்தை இப்போது இருக்கின்றவாறு தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்கின்ற மாணவர்கள் கைகளில் இருக்கின்றது.
இயங்குறது வழி ஒரே ஒரு விஷயம்தான், மனிதனிலிருந்து வரக்கூடிய சக்தி. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி தான் இயங்குறதுக்கான வழி. பெற்றோருக்கு இருக்க வேண்டும் அந்த சக்தி. என்ன எவ்வளவு கடுமையான காலம் நமக்கு இருந்தாலும் நமது குழந்தைகளை ஒரு நாளேனும் பாடசாலை விட்டு அகலாமல் அவர்களுக்கு கல்வியை நாங்கள் புகட்டுவதற்கு எங்களை நாங்கள் தியாகப்படுத்த வேண்டும் என்ற சக்தி பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டும். இது சக்தி கொடுத்த சக்தி இல்லை, சக்திக்கு மக்கள் கொடுத்த சக்தி. நிகழ்ச்சி இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க கொடுத்த சக்தி, நீங்க இயங்குறதுக்கு எங்கள் அழைத்து கொடுத்த சக்தி.
குறுகிய காலப்பகுதியிலே இந்த குடிநீர் திட்டத்தை நாங்கள் முற்றுமுழுதாக பூர்த்தி செய்து இந்த மாணவர்களுடைய கைகளுக்கு நாங்கள் இது கையளித்திருக்கின்றோம். இது எங்களால் மட்டுமன்றி இந்த நாட்டினுடைய மக்களுடைய பங்களிப்புடன் தான் நாங்கள் இந்த திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம் என்பதை நாங்கள் மீண்டும் ஒருமுறை இதை ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக நாங்கள் ஊடக நிறுவனத்திலே செய்திகளுக்கு அப்பால் எங்களால் இப்படியான செயற்திட்டங்களையும் மக்களுக்கு செய்து கொடுக்க முடியும் என்றதை நாங்கள் இந்த உலகுக்கு பறைசாற்றி இருக்கின்றோம் என்றால் அது எங்களுடைய முயற்சி மாத்திரமன்றி எங்களுடைய இந்த மக்கள் எங்களுடைய இணைந்திருக்கின்றார்கள் என்பதை தான் மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தியிருக்கிறது.
குழந்தைகளுக்காக நீங்கள் உதவி செய்ததற்கு மிகவும் நன்றி. எங்கள் பிள்ளைகள் தண்ணி இல்லாமல் இப்படி கஷ்டப்பட்டு நிலைமையில் இருந்ததுக்கு நீங்கள் உதவி செய்ததற்கு பெரும் நன்றி.
இப்போ நாங்கள் வெப்பலைனிலேருந்து சுகமாக தண்ணி எடுத்து குடிக்கிறோம். எனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்குது.